வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாப்பிக்கு? சந்திரபாபு நாயுடு அவர்கள் பதவியேற்பு விழா இருக்குது பார்த்தீங்களா? அந்த விழாவில் amitsha அவர்கள் கலந்துக்கிட்டாரு. அப்போ அந்த பக்கத்து tamilisai அவர்கள் அப்படி கிராஸ் பண்ணி போகும்போது அவங்கள கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, கடுமையான உடல் மொழியோட ஏதோ ஒன்று பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆனிச்சு. அண்ணாமலைக்கு எதிராக tamilisai அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறது, செய்தியாளர் சந்திப்பு இல்லை நேர்காணலில் அண்ணாமலைக்கு எதிராக பேசுறது, இதை வான் பண்ணியிருக்காரு. அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, மாநில தலைமையுடைய கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லக்கூடாது அப்படின்னு வான் பண்ணியிருக்காரு amitsha அப்படின்னு நிறைய பேர் பதிவுகளை போட்டாங்க. இப்போ tamilisai அவர்களுக்கு ஆதரவாக திராவிட கட்சிகள் வந்து ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, திராவிட கட்சிகள் ஒரு பக்கத்து திமுக சரவணன் இருக்கார் பார்த்தீங்களா, வழக்கறிஞர் சரவணன், அவர் வந்து amitsha அவர்கள் எப்படி வந்து tamilisai அவர்களை இப்படி வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த பக்கத்து வந்து கேரளா காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, கேரளா காங்கிரஸ் கமிட்டி, அவங்க என்ன பதிவு போட்டிருக்காங்கன்னா, இதுதான் பாஜகவுடைய கலாச்சாரம், பெண்களை இப்படிதான் வந்து அவங்க வந்து நடத்துவாங்க, சுயமரியாதை உள்ளவராக இருந்தால் tamilisai அவர்கள் இதுக்கு தக்க பதிலடி கொடுத்து கட்சியிலிருந்து விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேரளா காங்கிரஸ் கமிட்டி பதிவு போடுறதை பார்க்க முடியுது. ஓகே, கலாநிதி வீராசாமி அவர்கள் பதிவு போடுறாங்க. tamilisai அவர்களை வந்து இப்படி வந்து மிரட்டினதை வந்து இந்த வீடியோ இருக்கு பார்த்தீங்களா, இது டெஃபினட்டாக bjpக்கு தமிழகத்தில் ஒரு பெருத்த அடியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலாநிதி வீராசாமி அவர்கள், இவர் யாரு, திமுகவை சேர்ந்தவர், அவர் பதிவு போட்டிருக்காரு. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஓகே, பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆடு நனையுது அப்படின்னு சொல்லிட்டு ஓனாய் வந்து அழுதுச்சான், அந்த கணக்காவில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இதுக்கு பதிலடி கொடுக்கறத பார்க்க முடியுது. ஓகே, முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா கேரளா காங்கிரஸ் கமிட்டியிலிருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். பாஜகவுடைய கலாச்சாரமே இதுதான், பெண்களை பாஜக மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேரளா காங்கிரஸ் கமிட்டி சொல்லியிருக்காங்களே, அவங்க சொன்ன அதே நேரத்தில் ஒடிஷா இருக்குல்ல, ஒடிஷாவிலையும் நேற்று பதவி பிரமாண நிகழ்வு நடந்துச்சு. bjp இங்கே ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. ஒடிஷாவுடைய துணை முதலமைச்சராக முதன்முறையாக ஒடிஷாவுடைய வரலாற்றில் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சராக ஒரு பெண் வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அவங்களுடைய பேர் என்ன அப்படின்னா பிரவதி பரிதா அப்படிங்கிறவங்க வந்து பதவி ஏற்றுக்கிட்டாங்க. இவங்க நிமாபாரா அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதியில் 4 முறை வந்து ஜெயிச்சிருக்காங்க. 2009, 2014, 2019, 2024 4 முறை அவங்க தொடர்ந்து ஜெயிச்சிருக்காங்க. அவங்கள ஒடிஷாவுடைய துணை முதலமைச்சராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க பாஜக. பெண்களை மதிக்கவே மாட்டாங்க bjpன்னு சொன்னீங்களே, யார் வந்து துணை முதலமைச்சராக அப்பாயிண்ட் பண்ணது அப்படின்னு பாஜகவினர் கேள்வி கேட்குறாங்க. ஏன் tamilisai மேடமே எடுத்துக்கலாம். tamilisai அவர்கள் தெலுங்கானா, புதுச்சேரி இதனுடைய கவர்னராக பாஜக வந்து அப்பாயிண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக நிறைய எக்ஸாம்பிள்ஸை வந்து கொடுக்கறத பார்க்குறோம். ஆந்திர பிரதேசம் போங்க, ஆந்திராவுடைய சட்டமன்றத்தில் என்டிஏ உடைய ஆட்சி வந்து நடக்குது. சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. ஆந்திராவுடைய பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் யாரு? ஒரு பெண், புரந்தேஸ்வரி அப்படிங்கிற பெண் வந்து ஆந்திராவுடைய bjp யூனிட்டுடைய பிரசிடென்டாக இருக்காங்க. tamilisai அவர்கள் பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்காங்களே, அவங்க பெண்மணி. அப்ப bjp தான், இவங்கெல்லாம் திராவிட கட்சிகள்லாம் சும்மா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, பெண்கள் முன்னேற்றம், உமன் எம்பவர்மெண்ட், இதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதை சாத்தியப்படுத்துறது பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ bjp இந்த பதிவுகள்லாம் போடுறதை பார்க்க முடியுதுங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா tamilisai அவர்களுக்கு ஆதரவாக இப்போ திராவிட கட்சிகள் வந்து ஒன்று கூடியிருக்காங்களே, பாஜகவினர் சொல்லக்கூடியது ஒன்று தான். யாருமே tamilisai அவர்களை பர்டிகுலராக யாரும் விமர்சனம் பண்ணலை. அவங்க பேசின கருத்துக்கு தான் எதிர்கருத்தை பாஜகவினர் முன் வச்சோம். ஆனால் திராவிட கட்சிகள் அவங்கள எப்படி வேணாம் வந்து கிண்டல் பண்ணியிருக்கீங்க, அவங்க ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது எவ்வளவு உருவக்கேலி வந்து பண்ணியிருக்கீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர் tamilisai அவர்களை எவ்வளவு கொச்சையாக பேசியிருக்காரு அப்படிங்கிறத யூடியூப்ல சர்ச் பண்ணி பாருங்க அப்படின்னு பாஜக சொல்கிறத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய யூடியூப் சேனல்ஸு tamilisai அவர்களை பாடி ஷேமிங் பண்ணது, உருவக்கேலி நிறைய பேர் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கீங்க. இப்போ அவங்க தான் பாடம் எடுக்கிறாங்க, பாஜகவுடைய தொண்டர்களுக்கு பாஜக மேலிடத்துக்கு பாடம் எடுத்துக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் பதிவுகள் போடுறத பார்க்க முடியுதுங்க. இன்னொரு பஞ்சாயத்து என்ன தெரியுமா? இந்த பிரச்சனையை ஜாதி பிரச்சனையாக மாற்றுறதுக்கு சில பேர் முயற்சி பண்றாங்க. tamilisai அவர்கள் நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்மணியை இப்படி வந்து amitsha அவர்கள் மேடையில் எல்லாரும் முன்னாடியும் திட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பாஜக நாடார் சமூகத்துக்கு எதிரானது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வந்து பார்க்குறாங்க. இதுல ஜாதி பிரச்சனை எங்கேருந்து வந்துச்சு அப்படிங்கிறதான் ஒரு பேசிக்கான நடுநிலையான ஒரு கேள்வி. ஜாதிக்கும் இந்த இஷ்யூவுக்கும் சம்பந்தமே இல்லை. இது உட்கட்சி ஒரு பிரச்சனை. உட்கட்சி விவகாரத்தில் amitsha அவர்கள் அந்த கட்சியுடைய senior most leader, okay, high commander, அவர் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்துருக்காரு, ஒரு வார்னிங் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத எப்படி ஜாதி பிரச்சனையாக மாத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்விகள் எழுப்புறதையும் நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. ஓவராலாக tamilisai அவர்கள்ட்ட நான் பர்சனலாக சொல்லக்கூடிய விஷயம், இந்த வீடியோ மூலமாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் திராவிட கட்சிகள் இவங்கெல்லாம் எப்படி வந்து amitsha வந்து அப்படி வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சப்போர்ட் பண்ணுற மாதிரி பதிவுகள் போடுறாங்க பார்த்தீங்களா? இவங்களுக்கு உங்கள் மேலே, tamilisai அவர்கள் மேலே இவங்களுக்கு பாசமோ tamilisai அவர்களுக்கு ஆதரவோ கிடையாது. இவங்களுக்கெல்லாம் அண்ணாமலை மீது காண்டு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒன்று பண்ணணும், அப்போ இப்போ என்ன பண்ணலாம்? tamilisai அவர்களுக்கு ஆதரவு தெரிவித்தா அது ஆட்டோமேட்டிக்காக அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக போயிடும் அப்படின்னு ஒரு நரேட்டிவை செட் பண்ண வந்து பார்க்குறாங்க. உண்மையான வெல்விஷர் யார் அப்படிங்கிறத tamilisai அவர்கள் புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே, பாஜகவினர் அதான் சொல்கிறாங்க. உங்களை பர்டிகுலராக நாங்கள் வந்து அட்டாக் வந்து பண்ணலை, உங்களுடைய கருத்துக்கு தான் எதிர்கருத்து வச்சோம். மாநில தலைவருடைய கருத்துக்கு எதிராக ஒரு கருத்தை நீங்கள் முன்வைக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னமே தவிர உங்கள்கிட்ட உங்கள் மேலே தனிப்பட்ட வகையில் எந்த ஒரு கோபமும் கிடையாது அப்படிங்கிறது தான் பாஜக தொண்டர்களுடைய கருத்தாக வந்து இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.